அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வெண்பா. நான் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். திருக்குறள் அதிகாரம் 10, இனியவை கூறல். இன்சொலால் ஈரம் அளைஇப் படிறு இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொல் இனிதே அறம். துன்புறுவும் துவ்வாமை இல்லாவும் யார்மாட்டும் இன்புறும் இன்சொல் அவர்க்கு. பணிவுடையன் இன்சொலனாதல் ஒருவற்கு அணி அல்ல மற்றுப் பிற. அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். <clears throat> நயனீன்று நன்றி பெருகும்.
பயக்கும்.
நயனீன்று நன்றி பயக்கும் பயனீன்று பண்பில் தலைப்பிரியாச் சொல். சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. நன்றி.